ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ராசிக்காரர்கள் வாங்கி வந்த வரமும் சாபமும் என்ன என்பதை சொல்லியிருக்காங்க. இதை பற்றி பார்க்கலாம். முதலாவதா மேஷ ராசிக்காரங்க. இவங்களுடைய வரம் துணிச்சலும் தன்னம்பிக்கையும். இவங்க சாபம் அவசரமா முடிவுகள் எடுப்பது, பொறுமை இல்லாம இருப்பது. அடுத்ததா ரிஷப ராசிக்காரங்க. இவங்களுடைய வரம் நிலைத்த தன்மை, ஆளுமையா இருப்பது. இவங்க சாபம் மாறுதல்களை ஏற்க மறுப்பது. அதுக்கப்புறமா மிதுனம். இவங்க வரம் வசீகர பேச்சு திறன், அதிவேகமா சிந்தனை செய்வாங்க. இவங்க சாபம் கவன சிதர்வு. அதுக்கப்புறமா கடகம். கடகராசிக்காரங்களுடைய வரம் நல்ல பரிவு, உறுதியான குடும்ப பாசம். இவங்க சாபம் அதிகமான உணர்ச்சி பிணைப்பு. அதுக்கு அடுத்தபடியா சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களின் வரம் நம்பிக்கை, பெருமை மிக்க ஆளுமை. சாபம் பாராட்டுக்காக அங்கீகாரத்தை தேடுவது. கன்னி ராசிக்காரங்களுக்கு வரம் ஆராய்ச்சி திறன், சீர்மையான சிந்தனை. இவங்க சாபம் குறைகளை மட்டுமே கவனிப்பது. துலாம் ராசிக்காரங்களுடைய வரம் சமநிலை மற்றும் நல்ல உடன்பாடு. சாபம் முக்கிய முடிவுகளை எடுப்பதில் தயக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வரம் ஆழமான சிந்தனையும் உறுதியும். சாபம் பொறாமை, கஷ்டங்களை மனதில் வைத்துக் கொள்வது. தனுசு ராசிக்காரங்களுடைய வரம் ஆர்வமிக்க சுதந்திர உணர்வு. சாபம் பொறுப்பற்ற செயல்பாடு, வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருப்பது. மகர ராசிக்காரர்களின் வரம் கடின உழைப்பு மற்றும் திட்டமிடக்கூடிய திறன். சாபம் அதிக வேலை அழுத்தம், தளர்ச்சியற்ற குணம். கும்பராசிக்காரர்களின் வரம் புதுமையான சிந்தனை, தன்னிச்சையான குணம். சாபம் உணர்ச்சி பிணைப்பு இல்லாமல் இருப்பது. மீனராசிக்காரர்களின் வரம் கற்பனை சிந்தனை, பரிவு மிக்க மனம். சாபம் வசதிக்கேற்ப செயல்படாமல் கனவில் மட்டுமே மிதந்திருப்பது. இந்த விஷயங்கள் உங்க ராசிகளோடு ஒத்து போகிறதா பார்த்து சொல்லுங்க.